Canada வில் ரெண்டு மில்லியனுக்கு மேற்பட்ட PR அப்ளிகேஷன் ரிஜெக்ட் செய்யப்பட்டுள்ளது. எழுநூறுக்கும் மேற்பட்ட இன்டர்நேஷனல் இல்லீகல் ஃபாரினர்ஸை வேலைக்கு வைத்ததால் மூன்று பெரிய பிஸ்னஸ் கம்பெனிஸை வந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த வருடம் மட்டும் பதினாறாயிரத்தி நானூற்றி எழுபது பேருக்கு டிப்போர்டேஷன் நடந்துள்ளது. எல்லாருமே அன்டாக்குமெண்ட் foreign ஒர்க்கர்ஸ். visa அல்லது ஒர்க் பெர்மிட் எக்ஸ்பயர் ஆனால் Canada வில் இனி இருக்க முடியாது. ஸ்டூடெண்ட் visa வில் வந்து அசைலம் கிளைம் பண்ணுவீங்களா இருந்தால் ஒன் the ஸ்பாட்லேயே application reject. Work permit expire ஆகும் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸின் எதிர்காலம் இவர் கையில் தான் உள்ளது. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? கனடியன் போர்டர் சர்வீஸ் ஏப்ரல் நான்காம் தேதி ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. எழுநூறுக்கும் மேற்பட்ட இன்டர்நேஷனல் இல்லீகல் foreign ஒர்க்கர்ஸை வந்து வேலைக்கு வைத்ததால் மூன்று பெரிய கம்பெனிஸை வந்து சார்ஜ் பண்ணி உள்ளார்கள். இந்த எழுநூறு பேருமே visa எக்ஸ்பயர் ஆன, ஒர்க் பர்மிட் எக்ஸ்பயர் ஆன மக்கள். மூன்று கம்பெனியோட பெயரை குறிப்பிட்டு சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. முதலாவது கம்பெனி வந்து Canada லேண்ட்ஸ்கேப்பிங் சர்வீஸ். இது ஏஜாக்ஸ் நகரத்தில் உள்ளது. இவங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸை வந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. மற்ற ரெண்டு கம்பெனி வந்து டிடிஏ லேண்ட்ஸ்கேப்பிங் மற்றது எஸ்ஏடி சர்வீஸ் தலா இருபத்தையாயிரம் இருபத்தி ஐயாயிரம் டாலரை வந்து சார்ஜ் பண்ணியுள்ளார்கள். கடந்த வருடம் மட்டும் அன்டாக்குமெண்ட், எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் டிப்போர்ட் செய்யப்பட்ட மக்களின் எண்ணிக்கை பதினாறாயிரத்தி நானூற்றி எழுபது. இப்போ Canada வில் பழைய immigration சிஸ்டம் அல்ல. முந்தி உங்களோட ஒர்க் பர்மிட் இல்லாட்டி visa எக்ஸ் எக்ஸ்பயர் ஆகுமா இருந்தால், ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டி ஒர்க் பர்மிட்டில் வந்தவங்களுக்கு இது விசிட்டர் visa க்கு வராது. சிக்ஸ்டி டேஸில் வந்து உங்களுக்கு ஒரு இமெயில் வரும். அதாவது இத்தனை நாட்களுக்குள்ளே நீங்கள் வெளியேற வேணும், இல்லாட்டி நீங்கள் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருந்தால் அடுத்த என்ன செய்ய போகிறீங்கன்றதை வந்து இமெயில் மூலமாக வந்து அவங்களுக்கு அறிவிக்க வேண்டும். இந்த இமெயிலுக்கு இப்போ வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாட்டி இப்போ சிபி கனடியன் போர்டர் சர்வீஸ் வந்து டோர் டு டோர் வந்து நொக் பண்ணி உங்களுக்கு ஒரு நோட்டை போட்டுட்டு போகிறாங்க. ஃபோர்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்து அவங்கள கண்டக்ட் பண்ண சொல்லி. அதோட ஃபாலோ அப் எப்படின்னு சொன்னால், நீங்கள் அதுக்கும் ஆன்சர் பண்ணாட்டி நெக்ஸ்ட் வீக் திரும்பி வந்து ஃபைனல் நோட்டீஸ் மாதிரி ஒரு நோட்டை போட்டுட்டு போகிறாங்க. முந்தி மாதிரி விசிட்டர் visa க்கு ஒர்க் பர்மிட், ஸ்டூடெண்ட் visa க்கு போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் காத்து கொண்டிருக்கு. இப்போ நிறைய immigration கன்சல்டன்ட்டை வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நிறைய பேர் விட்டுட்டும் போயிட்டாங்க. லைசன்ஸ் immigrations மட்டும்தான் இனிமேல் இதுக்கு வேலை செய்யலாம். முந்தியெல்லாம் வாட்ஸ்அப்பில் கண்டெக்ட் பண்ணுங்க, வேறு வேறு வெப்சைட் பப்ளிக்கில் மீடியாவில் வந்து கண்டெக்ட் பண்ணுங்க, ஒர்க் பர்மிட் எடுத்து தாரன், போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட் எடுத்து தாரன்ட்டு இல்லீகல் கன்சல்டன்ட் வந்து நிறைய பேர் வந்து அட்வர்டைஸ் பண்ணி கொண்டிருந்தாங்க. இப்போ ஒருத்தரையுமே காணவில்லை. சார்ஜ் பண்ணுறாங்க. பிராம்டனில் ஒரு கன்சல்டனை வந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. அவர் மூலமாக வந்து ஒர்க் பர்மிட் எக்ஸ்டெண்ட் பண்ணவங்க அவர் மூலமாக பிஆருக்கு அப்ளை பண்ணி PR கிடைச்சவங்களை கூட திருப்பி கூப்பிடுறாங்க, உங்களோட ஃபைல்ஸை செக் பண்ண வேண்டும் என்று. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு இல்லீகலாக டாக்குமெண்ட்ஸை வச்சு பிஆருக்கு அப்ளை பண்ணி இருப்பீங்களா இருந்தால் உங்களோட PR கூட திருப்பி பறிக்கப்படும். இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்து ஒரு PR ஹோல்டரை கூப்பிட்டுருக்குறாங்க. அவங்க இப்போ டொரோண்டோலேருந்து கல்கரிக்கு மூவ் பண்ணியிருக்கிறாங்க. அது இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன நடக்கும்ன்றது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். I R C C Canadian refugee citizenship போன வருடம் மட்டும் two million thirty six thousand temporary resident visa application visa அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அதிகமான ரிஜெக்ஷன் வந்து விசிட்டர் visa வில் அப்ளை பண்ண மக்களுக்கு தான். One million ninety five thousand. Student visa reject பண்ணப்பட்டிருக்கு two hundred and ninety thousand three hundred and seventeen. Work permit வந்து hundred and fifteen thousand five hundred and forty nine application வந்து ரிஜெக்ட் செய்யப்பட்டுள்ளது. இப்போ அதிகமான international student post graduate work permit expire ஆன பிறகு இங்கே இல்லீகலாக இருந்துடுறாங்க. இவங்க எல்லாமே எப்போ பிடிபடுவாங்களோன்னு சொன்னால் இவங்களுக்கு ஒரு மெடிக்கல் சர்வீஸ் தேவைப்படுது. இல்லாட்டி டிரைவ் பண்ணும் பொழுது எங்கேயாவது ஸ்பீடிங் டிக்கெட்லேயோ எதுலேயோ பிடிபடுவாங்களா இருந்தால் உடனே டிப்போர்ட் செய்யப்படுவார்கள். அவங்களோட டிரைவிங் லைசனை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் visa வும் இல்லாட்டி ஒர்க் பர்மிட்டும் எக்ஸ்பயர் ஆன டேட்டில் தான் அந்த டிரைவிங் லைசனுமே எக்ஸ்பயர் ஆகும். அதுலேயே அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. முன்பு எல்லாம் international students வந்து அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபைல்ஸ் எல்லாமே இன்னுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. So two thousand nineteen two thousand twenty files கூட இன்னுமே அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கு இம்மிக்ரேஷனில் வந்து நிறைய பேரை வந்து ஒர்க்கர்ஸை வந்து ஃபயர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சிஸ்டத்தை மிஸ்யூஸ் பண்ணதால் அதிகமான மக்கள் வந்து டெம்பரரி ஒர்க்கர்ஸ் தான் இருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த டெம்பரரி ஒர்க்கர்ஸ் எல்லாருமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த இம்மிக்ரேஷனில் களவு நட நடக்கிறதுக்கான சாத்தியம் குறைவாக தான் உள்ளது. இப்போ நடக்கிறது என்னென்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி இருபத்தாறுலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்ட ஒர்க் பெர்மிட் நிறைவுக்கு வரும் காலங்கள். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்றைக்கு அசைலம் கிளைம் பண்ணுவாங்களா இருந்தால் ஆன் the ஸ்பாட்லேயே வந்து அப்ளிகேஷனை வந்து இப்போ ரிஜெக்ட் பண்ணி நைன்டி டேஸ் அவங்களுக்கு ஒரு அப்பீலுக்கான ஒரு டைமை கொடுக்குறாங்க. உண்மையிலே இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பிரச்சனை இருக்குமா இருந்தால் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷனை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. அது ப்ரோசஸ் பண்ணுறதுக்கு, அக்செப்ட் பண்ணுறதை வந்து இதிலிருந்து ப்ரோசஸ் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷனை ரிசீவ் பண்ணுறாங்க. மிச்ச எல்லாருக்குமே இந்த அப்ளிகேஷனை வந்து அவங்க ரிஃபி ரிசீவ் பண்ணுறாங்க இல்லை, உடனே அந்த ஸ்பாட்லேயே இப்போ ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இப்போ லேபர் மார்க்கெட்டில் வந்து கெனடியன் போர்டர் சர்வீஸுக்கு வந்து பெர்மிட் இல்லாமலே ஒரு கம்பெனியை வந்து ரெய்ட் பண்ணலாம். இங்கே ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு. ஒரு கம்பெனியில் ஒன்றரை மாதமாக நாற்பது பேருக்கு வந்து இவங்க சேலரி பே பண்ணவே இல்லை. இவங்க பார்த்துட்டு லேபர் போர்டுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. லேபர் போர்ட் கம்பெனிக்கு கால் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தா பதினஞ்சு பேர் தான் அங்கே வேலை செய்கிறாங்க, நாற்பது பேர் அல்ல. ஸோ கம்பெனி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நாற்பது பேருக்கு இங்கே வேலை இல்லை, பதினஞ்சு பேருக்கு தான் நான் சம்பளம் பே பண்ண வேண்டும், பதினஞ்சு பேர் தான் வேலை செய்கிறாங்க என்று. லேபர் போர்ட் என்ன செஞ்சதுன்னு சொன்னால், தான் தப்புறதுக்கு கெனடியன் போர்டர் சர்வீஸுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குண்டு. கெனடியன் போர்டர் சர்வீஸ் வந்து அந்த கம்பெனியில் செக் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த கம்பெனி ஓனர் என்ன சொல்கிறான்னு சொன்னால், இங்கே நாற்பது பேர் இல்லை, பதினஞ்சு பேருக்கு தான் நான் சம்பளம் பே பண்ண வேண்டும் என்று. இதில் என்னன்னு சொன்னால், மிஸ் ஆகிற அந்த இருபத்தி அஞ்சு பேரும் முன்னுக்கு வந்தால் தான் தெரியும் உண்மையிலே என்ன பிரச்சனை என்று. இதில் அவங்க கன்ஃபியூஸ் என்னன்னு சொன்னால், இந்த இருபத்தி அஞ்சு பேருமே, அதாவது சம்பளமே வேணாமென்று ஒளிஞ்சி இருக்கிற அந்த இருபத்தஞ்சி பேருமே ஒரு இல்லீகல் இமிகிரன்ஸாக இருக்கலாம். அது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. அவங்க முன்னுக்கு வந்தால் தான் தெரியும் இதில் என்ன நடக்கும் அடுத்த ஸ்டெப்புண்டு. இதனால் வந்து இந்த கம்பெனியை வந்து சார்ஜ் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கம்பெனி அந்த பதினஞ்சு பேருக்குமே இப்போ சம்பளத்தை வழங்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இல்லீகலாக டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க, வேலை தேடி கொண்டு தான் இருக்கிறாங்க. இதில் எல்லாருமே திரும்பி போகிறாங்களான்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி எல்லாருமே திரும்பி போகலை, இருக்கு மட்டும் இருந்துட்டு உழைச்சிட்டு போகணுன்ட்டு நிறைய மக்கள் இங்கே இருக்கத்தான் செய்கிறாங்க. இப்போ ஒரு சில வெப்சைட்ல என் கெனடியன் IRCC, அதாவது immigration வெப்சைட்லேயே வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துருப்பீங்க. அல்பர்டாவில் ஐயாயிரம் ஒர்க்கர்ஸ் தேவைப்படுது, ஸ்கில் ஒர்க்கர்ஸ் தேவை தேவைப்படுது, ஹாஸ்பிட்டலுக்கு ஒர்க்கர்ஸ் தேவைப்படுது, கேர் டேக்கர்ஸ் தேவைப்படுது. இதெல்லாமே உண்மைதான். இதெல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணி எடுக்கலாம். இதெல்லாமே ஒரு ப்ரோக்ராம். ஒரு வருஷத்தில் இவ்வளோ பேரை வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு எடுக்க போகிறோம்ன்றது வந்து காலங்காலமாக இருக்கிற ஒரு ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராம் எப்படின்னு சொன்னால், நீங்கள் அதுக்கு குவாலிஃபை பண்ண வேணும், அதுக்கான சர்டிஃபிகேட்டும் இருக்க வேணும். இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கருக்கு வந்து இன்றைக்கு அன்றைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருந்தாங்க, நிறைய பேருக்கு PR வழங்க போகிறோம் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்குண்டு தேவைப்படுது, PR வழங்கத்தான் போகிறாங்க, அதுக்கான லைசன்ஸ் இருக்க வேணும். கேர் டேக்கர்ஸ் தேவைப்படுது, கேர் டேக்கர்ஸுக்கு ஏற்ற மாதிரி லைசன்ஸ் கேர் டேக்கராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதுக்கு குவாலிஃபை ஆவீங்க. அதுவும் கண்டிஷன்ஸ் இருக்குது. அதாவது ரெண்டு வருஷம் கேர் டேக்கராக இருந்துட்டு நீங்கள் PR எடுத்துகிட்டு வெளியில் போக முடியாது. இத்தனை வருஷம் இந்த தொழிலில் தான் இருக்க வேணும், அந்த கண்டிஷனுக்கு தான் அந்த PR. இல்லாட்டி அந்த பிஆரை கூட அவங்களால பறிக்க முடியும். அப்படியே நாளைக்கு நீங்கள் ஒரு கேர் டேக்கராக இருந்து உங்களுக்கு PR வழங்கப்பட்டு அதை விட்டுட்டு தனி ஒரு பிஸ்னஸ் செய்யும் பொழுது நீங்கள் இதை சிட்டிசனாக்கு மாற்றும் பொழுது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். இதைத்தான் அவங்க வந்து கண்டிஷன் மே அப்ளைன்னு கூட அதுக்கு கீழே அப்படியே போட்டுடுறாங்க. இதெல்லாமே யாருமே வெளியில் சொல்கிறது இல்லை. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நான் ஒரு வேறு நாட்டில் இருக்கிறேன், கேர் டேக்கருக்கான லைசன்ஸை எடுத்துட்டு Canada க்குள்ள வந்து அந்த லைசன்ஸை வந்து அப்கிரேட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு வருஷமோ மூன்று வருஷமோ கேர் டேக்கராக வேலை செஞ்சுட்டு PR கிடைச்சா பிறகு அந்த வேலையை குவிட் பண்ணிவிட்டு நான் வேறு வேலை செய்வேனா இருந்தால் அதுக்கு தான் அவங்க கண்டிஷன் மே அப்ளை. அதாவது இந்த தொழிலில் நீங்கள் சர்வீஸ் வழங்குறதா இருந்தால்தான் இந்த PR. இதை மிஸ்யூஸ் பண்ணுவீங்களா இருந்தால் இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். இதை இந்த வேர்டிங்கை தான் மக்கள் வந்து மிஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி பிராம்டன் நகரத்தில் வந்து நீங்கள் ரெண்டலுக்கு வந்து லைசன்ஸ் எடுத்து ஆக வேணும் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. முழுமையாக நடைமுறைப்படுத்தாட்டியும் நைன்டி பர்சன்ட் வந்து இன்றைக்கி ரெண்டல் யூனிட்டுக்கு வந்து லைசன்ஸை வச்சிருக்கிறாங்க. முக்கிய காரணம் பிராம்டனில் தான் அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது hundred and hundred and fifty thousand new கமர்ஸும் பிராம்டனில் தான் இருக்கிறாங்க. அதிகமான இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுமே பிராம்டனில் தான் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே ஒர்க் பர்மிட் நிறைவுக்கு வரலாம், எதுவும் அதாவது visa கூட நிறைவுக்கு வரலாம். இவங்களை ட்ராக் பண்ணுறதுக்கு தான் இந்த ரெண்டல் லைசன்ஸை வந்து எடுக்க சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இருக்கிற ஆட்சி, இந்த லிபரல் ஆட்சி, யார் பிரைம் மினிஸ்டர்ன்றது முக்கியம் இல்லை. இப்போ இந்த immigration சிஸ்டம் வந்து பழைய immigration சிஸ்டம் அல்ல. ஈஸியாக யாருக்குமே PR கிடைக்காது. அதே நேரமே எல்லா காலேஜஸுமே மூடினாலும் பரவாயில்ல, இனிமேல் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாம் வந்து ஈஸியாக visa கொடுக்க போகிறதில்லை. இந்த இந்த கண்ட்ரிஸுக்கு தான் கொடுக்க போகிறேன், இந்த இந்த கண்டிஷனில் இவ்வளோ பணம் காட்டி வாரவங்களுக்கு தான் இனி visa, வார அனைத்து எல்லாருக்குமே PR கேரண்டி இல்லை. அதையும் சொல்லிடுறாங்க. நீங்கள் மாஸ்டர்ஸுக்கு படித்தா இருந்த, டாக்டர்ஸுக்கு படித்தா இருந்த படித்தா என்ன, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு PR கேரண்டி இல்லை. போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட் தாரத்துக்கான வாய்ப்பு தான் இருக்குது, பிஆருக்கான கேரண்டியே இல்லை.
ஒரே ஒரு வழியில தான் இப்போ இருக்கிற international students, அதாவது ஒர்க் பெர்மிட் முடிஞ்சு இல்லீகலாக இருக்கிற இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஒர்க் பெர்மிட் முடிய போகிற இந்த வருடம் அடுத்த வருட ஸ்டூடெண்ட்ஸுக்காக இருக்கட்டும், இவர் ஆட்சிக்கு வந்தால், அதாவது பியர் பொலியே ஆட்சிக்கு வந்தால்தான் அவங்களுக்கு ஒரு முடிவு காலம், ஒரு நல்ல ஒரு முடிவு காலம் இருக்கு.
That the Trudeau government is going to kick the students out of Canada. The solution is obvious. End the deportations, allow everyone who applied to continue to keep their work or study permit, and allow them to apply just like everyone else to become permanent residents. That's what I'm calling for. Stop the deportations.
ஏன் என்று சொன்னால் கடந்த வருடம் இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த எழுநூறு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இவர் வந்து ஒரு சத்தியம் வழங்கியுள்ளார், எல்லாருக்குமே permanent Resident கிடைக்க வேண்டும் என்று. இவங்க எல்லாருக்குமே இப்போ permanent Resident இன்னுமே கிடைக்க இல்லை. இந்த இருபத்தி மூணில் வந்தவங்க இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இன்னுமே ஒர்க் பெர்மிட்டில் தான் இருக்கிறாங்க. இவ்வளோ பேருக்குமே இவர் உண்மையான ஆளாக இருந்தால் ஒர்க் பெர்மிட் வழங்கியே ஆக வேணும். ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு காலம் வர வேணும் என்று சொன்னால் இவர் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் அது நடக்கும். இந்த லிபரல் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இவர்கள் அனைத்து அனைவருக்குமே PR வழங்கப்பட மாட்டாது. கொஞ்சம் கஷ்ட காலம்தான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த எலெக்ஷனில் யார் வின் பண்ண போகிறது, யார் வின் பண்ணால் மக்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த ஒரு immigration அப்டேட்டோட சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.